ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சாருமதி வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுறாங்க மகாலிங்கம். அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து பத்மா வந்து பேசுகிறாங்க. இவளுக்கு இது மாதிரி ஒரு நிலமை வந்ததுக்கு நம்ம தான் காரணம், அதனால நீ தானே ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு வீட்டிலே தங்கிக்கிட்டோங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பொண்ணை நான் உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன், நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து வராங்க. நம்ம ரகுராம் வீட்டுக்கு மாயாவும் கதிரும் வந்து மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஆப்போசிட்டில் மகாலிங்கம் வந்துட்டு போகிறாங்க. என்ன இவன் வீட்டிலேருந்து வரான் மாயா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது நக்கலாக வந்து சிரிச்சுட்டு, உன்னோட ஆட்டம்லாம் என் பொண்ணு வராத வரைக்கும் தான், நீ என்ன வந்து சமாளிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக சாருமதியை உன்னால் சமாளிக்க முடியாதுன்னு யோசிக்கும்போது மகாலிங்கம் மாட்டுக்கும் மாயாவை கடந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சொடக்கு போட்டு மாயா வந்து மாசம் வந்து கூப்பிட்றாங்க. என்ன இந்த பக்கம் வர வேலை இருந்துச்சு, இத்தனை நாளாக வராமல் இருந்த, அந்த பக்கம் விசுவாசியாக இருந்த அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு இங்கே வர வேண்டிய வேலை வந்திருக்கு, அதனால் இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, உன் பொண்ணு எதுக்குடா இங்கே வந்திருக்கா? மாயா கதிருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு தெரியாமலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. யோ மகாலிங்கம் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கதிர் வந்து திட்டலான்னு வரப்ப, தம்பி போங்க தம்பி, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குன்னு மகாலிங்கம் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே என்னம்மா அவனை விட்டுட்ட? ஆமாம், உள்ள சாருமதியோட அட்டகாசம் இனிமேட்டு அளவுக்கு அதிகமாக இருக்கும், என்ன வேஷம் போட்டிருக்கான்னு தெரியல, அவன் நிச்சயம் நாடகம்தான் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் தான் தெரியும், இப்போ சீனு வந்து கண்டிப்பாக அந்த பக்கம் போயிட்டா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லி கதிர் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சீனு எப்போதும் வந்து போக மாட்டான், சீனு போக மாட்டான். ஆனால் ஆல்ரெடி பத்மாவும் பார்வதியும் உன்னை எதிர்த்து நிற்கிறாங்க, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு. அப்படி இருக்கிற நிலையில இப்போ சாருமதி வேற வந்து அவங்க கூட சேர்ந்துட்டா மூணு பேரும் எந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னே தெரியாது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. நம்ம மாயாவுக்கு பிரச்சனை வராத நாளே இல்லை, வரக்கூடிய பிரச்சனையை நம்ம எப்படி வந்து சமாளிக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம மாயா. ஏதோ மாயா சொல்லிகிட்டு இருக்கேன்னொன்னே கதிர் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே என்ன அவள் பச்சையாக வந்து நடிக்கிறாங்க, ரகுராம் எப்படி தான் வந்து நம்புறாருன்னு தெரியலையேன்னு சொல்லி, நான் வேணா ரகுராம் கிட்ட பேசட்டா, நீ பேசுனா அடுத்தது ஒன்றை தான் அடிப்பாங்க, நீ யார்ரா என் வீட்டில் வந்து யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குன்னு சொல்லி ஒன்றை தான் சத்தம் போட்டு பேசுவாங்க. அவளை ஆதாரம் புரியுமா தான் வந்து மாட்டி விடணும், அப்படி மாட்டி விட்டாதான் எல்லாரும் நம்புவாங்க. அவள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே தனா வந்து பார்க்குறாங்க இந்த விஷயத்த. பார்த்தியா சாருமதி இங்கே வந்திருக்கா, வந்ததுக்கப்புறம் தனா என்ன மாதிரி ஆக போகுதுன்னு தெரில, உங்கள் அக்காவோட வாழ்க்கை. சீனுமாமா நிச்சயம் வந்து மாயாவெல்லாம் கைவிட்டுற மாட்டாங்க.
அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் போகுது. சீனு வந்து ரொம்ப வந்து கோவமாக வந்து இருக்கான் மாயா மேலே. இது எப்படி உனக்கு தெரியும்? எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் நம்ம வாழ்க்கை வந்து இப்படி ஆயிருக்கேங்கிறத பொறுத்து தான் சீனு வந்து இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறான். அதுக்கு நம்ம தான் வந்து கூடிய சீக்கிரம் ஒத்துமையாக இருக்கோங்கிற மாதிரி அவனுக்கு நிரூபித்து காட்டணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நீ போட்டியில் ஜெயித்தா மட்டும்தான் அடுத்தடுத்தது வந்து நீ உங்கள் அப்பா கிட்ட பேச முடியும். இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறேன். நிச்சயம் சாருமதி வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் எங்கள் அக்காவுக்கு ஆதரவாக தான் இருக்கேன். சாருமதி வந்து லேசுப்பட்டவ இல்லை, சுத்தமாக வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு எல்லாமே தெரியும். என்ன சொல்கிறீங்க? உங்கள் அக்காவோட வாழ்க்கையை வந்து இது மாதிரி மோசம் பண்ணணும் தான் அவள் வந்து யோசிக்கிறா. ஏன்னா ஆல்ரெடி பத்மாவும் பார்வதியும் என்ன மாதிரி சதித்திட்டம் போட்டாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும். பார்ட்டி நடக்கிற இடத்துல வந்து மாயாக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்கணும்னு. இப்போ அவங்களால முடியாத காரியத்தை இப்போ சாருமதியும் கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் வந்து பண்ண போகிறா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அத்தை ஏன் இவ்வளோ மோசமாக இருக்காங்க? ஏன்னா மாயாவை சுத்தமாக வந்து பிடிக்காது. மருமகளாக வந்து யோசிச்சு கூட பார்க்கல. கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்து சாருக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாட்டி முயற்சி பண்ணாங்க. அது தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ திருப்பியும் வந்து முதலேருந்து வந்து யோசிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம தனா அக்கா வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு தனா வந்து அமைதியெல்லாம் இருக்க மாட்டா. சாருவாக இருந்தானே பத்மாவாக இருந்தானே அவங்க சதி திட்டத்தை வந்து நான் கண்டிப்பாக வந்து முறியடிப்பேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கதிர், நம்ம அந்த ஹோட்டலில் இருக்கும்போது பார்வதி சித்தியும் பத்மா அத்தையும் தடுத்து நிப்பாட்டணும்ல, அதே மாதிரி தான் இப்பயும் செய்ய போகிறோங்கிற மாதிரி பேசுகிறாங்க.